ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் தமிழன் பாலபாரதி பேசுகிறேன். நான் இன்னைக்கு எழுதுகிற கவிதை வந்து மதுவிற்கும் அரசுகளுக்கும் அதனால கஷ்டப்படுற பெண் குலத்துக்குமான ஒரு கவிதைங்க. நல்லா கேட்டுக்கங்க. கண்ணாடி குடுவையின் உள்ளே மது நிரப்பும் மனங்களும் பொய்யே, பெண் ஜாதி தவித்திடும் மனதால் குடிகார கணவனின் செயலால், பெண் பெற்றோர் வழிபுரைய தான் பெற்ற பிள்ளையும் பெண்ணே, அரசாங்க விற்பனை மதுவும் ஆண்மகனின் ஆண்மையை கொல்லும். இதை வந்து எந்த ஒரு ஆண்மகனுமே சரியா புரியறதில்ல. குடிகாரர்கள்னு சொன்னா இப்ப மதுப்பிரியர்கள்னு பேர் வச்சு மதுப்பிரியர்கள்னு மட்டும்தான் அழைக்கணும்னு சொல்லி அரசாங்கமும் அதுக்கு சேர்ந்து சப்போர்ட் பண்ணுது. ஒரு அரசாங்கம் தான் குடும்பம் மாதிரி நினைச்சு எல்லா குடும்பத்தையும் வாழ வைக்கணுங்க, அதுதாங்க கவர்மெண்ட். ஆனா அந்த அரசே மது விற்கிது. கேட்டா நீங்க குடிக்க வராதீங்க, நீங்க ஏன் குடிக்க வரீங்க அப்படின்னு சொல்லி அவங்களே மருத்துவம் பேசுறாங்க. மது ஒழிப்போம் மது ஒழிப்புன்னு போராடுறாங்க. மதுவை ஒழிச்சிருக்காங்களா? ஒழிக்கவே ஒழிக்காதுங்க இந்த அரசு. எந்த அரசுமே ஒழிக்காது.